TamilCinemaNew.in.
வணக்கம். கிடாரி படத்தை தொடர்ந்து மீண்டும் ஒரு கிராமத்து கதையில் நடிக்கிறார் சசிகுமார். இந்த படத்தை இயக்குனர்கள் பாலா, சுதா ஆகியோர்களிடம் உதவியாளராக இருந்த பிரகாஷ் கதை எழுதி இயக்குகிறார். இன்னும் பெயரிடப்படாத இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்கியது. இந்த படத்தில் சசிகுமார் தந்தையாக சங்கிலி முருகன், தாயாக கோவை சரளா நடிக்கின்றனர். இன்னொரு முக்கிய வேடத்தில் ரோஹிணி நடிக்க இருக்கும் இந்த படத்தின் கதாநாயகி யார் என்பது இன்னும் முடிவாகவில்லை. கிடாரி படத்திற்கு இசையமைத்த தர்புகா சிவா இந்த படத்திற்கும் இசையமைக்க ரவீந்திரநாத் ஒளிப்பதிவு செய்கிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.